இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் நான் பேசுகிறதுக்கும் இந்த வீடியோக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கும் நான் பேசுகிறதுக்கும் கனெக்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, அது என்னென்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன் அப்படின்றதுக்கு முன்னாடி, கடவுளை யாராவது நேரில் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு, அதை கேட்டுட்டு வாங்க. 6 மந்த்துக்கு மேலேயே இருக்கும். என்னோடய சேனலை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட வந்து கோர்ஸ் டீட்டெயிலுக்காக வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ராடக்ட்டுமே நிறைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். எங்களுக்குள்ளே நல்ல ஒரு பாண்டிங் இருந்தது. நிறைய டிப்ஸ் அண்டு அது போக நல்ல ஒரு சிஸ்டர்ஸ் அந்த பாண்டிங்கில் நாங்கள் இருந்தோம். அப்படியே எங்களுக்குள்ளே ஒரு ஜேர்னி அப்படியே போயிட்டுருந்தது. எப்போனா பேசிப்போம். திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு, சிஸ்டர் நான் ஒன்று சொல்லுவேன், தப்பாக எடுத்துக்கக்கூடாது. நான் வந்து இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு இடத்துல வந்துட்டு கோர்ஸ் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஷாம்பூஸ் இந்த மாதிரி காஸ்மெட்டிக் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து இருக்குது, எந்த கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியல. பட் அது வந்து தூர போடுறதுக்கோ அது வேஸ்ட் பண்ணுறதுக்கோ மனசு வரல. நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் வச்சுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அவங்க அதை கேட்கும்போது ரொம்ப தயக்கத்தோடு தான் என்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா நான் ஏதாவது நினச்சிப்பனோ, இல்லை வாங்கி யூஸ் பண்ணாமல் இருக்கிற ப்ராடக்டை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னுட்டு அவங்க நினச்சாங்களா அப்படின்றது அப்படி தான் நினச்சாங்க, அப்படி தான் ஃபீல் பண்ணாங்க. என்னால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது. பட் இந்த மாதிரி கேட்குறது தப்பு இல்லை, அவங்களோட மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வந்து அந்த ப்ராடக்டை வாங்கி நான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். நானும் அப்படியே வச்சிட்ருந்தேன்னா அதில் எந்த பெனிஃபிட்டுமே இருக்காது. அப்புறம் என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது லைக் அவங்களுக்கு வந்து என்னென்ன ஞாபகம் இல்லை போல், ஒரு சில நேம் மட்டும் சொன்னாங்க. ஷாம்பு மேக் பண்ணுறதுக்குள்ளது சிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போது ஒரு 2-3 இன்க்ரீடியன்ட் இருக்கும், ஒரு 1 kg போல் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருந்தேன். ஐடென்டிஃபை பண்ணின பிறகு சரி ஓகே, நான் அதுக்கப்புறம் தான் நான் கோர்ஸ் ரன் பண்ணுறதுனால ஷாம்பு மேக்கிங் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு நம்ம இதை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி இவங்கக்கிட்ட வாங்கி நம்ம கொடுத்துர்லாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு சொல்லிட்டேன். சொல்லிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த்துக்கிட்ட அதை அப்படியே விட்டாச்சு. நானும் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க வேறு ஏதோ கண்ட்ரியில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அது சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரம்ஜான் வந்தது இல்லையா, அப்போ வந்து ஊருக்கு வந்திருந்தாங்க. அந்த டைமில் அவங்க என்கிட்ட ப்ராடக்ட் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்லா பாண்டிங்கில் இருந்ததுனால நான் அவங்க ஹெல்த் ரிலேட்டடாக வந்து ப்ராடக்ட் வாங்குவாங்க என்கிட்ட.
ஸோ நல்லா பார்த்து பார்த்து அவங்களுக்காக பண்ணி கொடுப்பேன். இந்த ஹெல்த் ரிலேட்டடாக என்கிட்ட ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி தர சொன்னாங்க, கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்னாங்கன்னா ரொம்ப அதிகமாக கேர் எடுத்தே பண்ணுவேன். நிறைய பேர் weight loss powder, weight gain powder இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு பர்ஸ்னலி நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அந்த டைமில் நல்ல ஒரு பாண்டிங் வந்தது. ஸோ அதை வந்து அவங்க ஊருக்கு வந்திருந்தப்போ நான் வந்து அனுப்பி வச்சுருந்தேன். அந்த டைமில் என்கிட்ட அட்ரஸ் வந்து அகைன் கேட்டிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு கிளிக் ஆச்சு, ஓ ஆல்ரெடி வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. நான் எது பண்ணாலும் என் ஹஸ்பண்ட்டை வந்து நான் சொல்லாமல் பண்ண மாட்டேன். நான் அப்புறம் வந்து ஹஸ்பண்ட்டை சொல்லவும் அவங்க சொன்னாங்க, யாராவது ஏமாற்றிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சரி இவ்வளோ நம்மக்கிட்ட இவ்வளோ நம்பிக்கையாக நம்மக்கிட்ட இது பண்ணுறாங்க, நம்ம அவங்க மேலே ட்ரஸ்ட் வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஓகேன்னு சொல்லிட்டு அட்ரஸும் அனுப்பிட்டேன். ஐ மீன் நான் என்ன நினச்சேன்னா 2-3 இன்க்ரீடியன்ட் ஒரு 1 kg 2 kgக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் அப்போவே கேட்டேன், அவங்க அட்ரஸ் கேட்கும் போதே அமௌண்ட்டு எவ்வளோ சிஸ்டர் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா அவங்களும் காசு கொடுத்து தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ நம்ம அட்லீஸ்ட் அவங்க அவ்வளோ நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாலும் பாதிக்கு பாதி அமௌண்ட்டாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து கேட்டிருந்தேன் எவ்வளோன்ட்டு. அவங்க வந்து காசே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் வந்து சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்போதைக்கு அவங்க அதை விடுங்க சிஸ்டர் அப்படின்ட்டாங்க. அதை பற்றி பேச வேணாம் அப்படின்ற மாதிரி இருந்ததும் நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க போட்டு ஒரு 4 டேஸ்க்கு மேலே எனக்கு லேட்டாக தான் வந்தது. இந்த புத்தாண்டு நேற்று தான் வந்தது, தமிழ் புத்தாண்டு இன்றைக்கி நேற்று தான் எனக்கு வந்து வந்தது. அப்போது வந்து எனக்கு கால் வந்தது, கொரியர் ஆஃபீஸு என் ஹஸ்பண்டுக்கு வந்தது. அவங்க என்கிட்ட சொன்னாங்க இப்படி வந்திருக்குன்ட்டு. சரின்னு நாங்கள் போய் வாங்கிட்டு வாங்குறதுக்கு ஹஸ்பண்ட் போயிருந்தாங்க. இப்போது வாங்கிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் செம வெயிட்டு, ஒரு 12 kg கிட்டே இருக்கும். அவங்க பில்லும் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அதை நான் வந்து லைட்டாக பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன். எனக்கு அந்த டைமில் ஆர்டர்ஸ் நிறைய வந்ததுனால லைட்டாக பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன். 12 kgன்றதை நான் கவனிக்கல. அப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க 10 கிலோவுக்கு மேலே இருக்கும் போல், செம வெயிட்டாக இருக்குது அப்படின்னதும் அப்புறம் கொண்டு வந்தால் பெரிய பாக்ஸு, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே இந்த மாதிரி பெரிய பாக்ஸு. ஸோ இந்த மாதிரி வருது. நான் எனக்கு அதுக்கு முன்னாடி என்னென்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஃபேஸ் ஜெல்லுலாம் கேட்டிருந்தாங்க. ஃபேஸ் ஜெல் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க அமௌண்ட்டுமே பே பண்ணிட்டாங்க ரெகுலர் கஸ்டமர்னால். அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன்னா, நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஸ்டாக் இல்லை, நான் வந்து திரும்ப இன்க்ரீடியன்ட் எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி தான் உங்களுக்கு அனுப்பணும், வெயிட் பண்ண முடியுமானதும் எனக்கு ரெகுலர் கஸ்டமர் எல்லாமே என்னோட ஒரு நல்ல பாண்டிங்கில் தான் இருந்தாங்க. ரொம்ப என்னை வந்து ப்ரெஷர் பண்ண மாட்டாங்க. இந்த டீட்டெயில் நான் இந்த டைமில் வந்துடும் ப்ராடக்ட் அப்படின்னா ரொம்ப ப்ரெஷர் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து டைம் எடுத்துக்கோங்க, எனக்கு ப்ராடக்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்டு எப்போன்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டாங்க. நான் வந்து ரா இன்க்ரீடியன்ட் வாங்குகிற வெப்சைட்டில் வாங்கிட்டேன்.
ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு வர்றதுக்கு 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, வரவே இல்லை. ஆனால் ஷிப்மெண்ட் ஆயிடுச்சு. நான் மெயில் போட்டு கேட்கும்போது ஷிப்மெண்ட் ஆயிடுச்சுன்னாங்க. இங்கே வந்து லோக்கல் ஏரியாவில் வந்து இந்த பங்குனி உத்திரம் இந்த மாதிரி லீவ் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வராமல் இருக்கும்னு நான் அதை மென்ஷன் பண்ணல. ஆனால் வந்து எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் என்னென்னா, நம்ம இப்படி காசு வாங்கிட்டு அவங்களுக்கு ப்ராடக்ட் இன்னும் கொடுக்காம இருக்கோமே அப்படின்னுட்டு. அவங்க ரிட்டன் கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன், அது வந்துருச்சுன்னா நான் வந்து ரெடி பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அவங்களும் ஓகேன்ட்டாங்க. இந்த டைமில் நான் ரெடி பண்ணாமலே இருக்கேன் அந்த ப்ராடக்டை இன்னும். இந்த டைமில் எனக்கு இந்த சிஸ்டர் அனுப்பி வச்சுருந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு வருது. இதுக்குள்ளே பார்த்தா அவங்க சொன்னது வந்து எனக்கு ஷாம்பு மேக் பண்ணக்கூடிய ஒரு 2-3 இன்க்ரீடியன்ட், ஷாம்பு மேக் பண்ணுறதுக்கு ஒரு 2-3 இன்க்ரீடியண்ட்டு தான். பட் இதில் என்னன்னா குப்பைமேனி பவுடரு, அப்புறம் வந்து வெட்டிவேர் 1 kg, அதுக்கப்புறம் வந்து ரோஸ் ஹிப் ஆயில், அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. அப்புறம் வந்து ஷாம்பு ரெடி பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஆஃப் ஆஃப் கேஜி, கால் கால் கிலோ கிட்டே இருந்தது. வெட்டிவேர் பவுடர் வந்து ஒரு 500 kg, அப்புறம் வந்து 500 1 kgன்னு நினைக்கிறேன். அப்புறம் மஞ்சிஸ்தா பவுடரு, அப்புறம் சார்கோல் பவுடரு, மஞ்சிஸ்தா அந்த ரூட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு rose petal powder, jojoba oil and இந்த மாதிரி, அப்புறம் வந்து ப்ரிசர்வேட்டிவ் இருந்தது. இந்த மாதிரி நிறைய வந்து இருந்தது. எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கே இன்னொன்று என்னென்னா, சாந்தம் கம்மும் அதில் இருந்தது. ஸோ எனக்கு வந்து ஃபேஸ் ஜெல்லு தான் வந்துட்டு கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. நான் ஆர்டர் போட்டுட்டேன், சாந்தம் கம் ஆர்டர் போட்டேன். ஆனால் எனக்கு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ பார்க்குறீங்களா, இதுதான் சாந்தம் கம். ஸோ நான் வெப்சைட்டில் போட்டது வரல, டிலே ஆயிடுச்சு. ஆனால் இவங்க எனக்கு அனுப்புனது வந்து வந்துருச்சு. அப்போ தான் நான் கடவுளை பார்த்தேன்னு சொல்கிறேன். கடவுள் டேரெக்டாலாம் நம்மளுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் மூலியமாக தான் கடவுள் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சாந்தம் கம்மை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இதை எல்லாமே வந்து எடுத்து கடகடன்னு எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஜெல்லும் ரெடி பண்ணி அந்த கஸ்டமருக்கு கொரியரும் நான் வந்து அனுப்பிட்டேன். ஜெல் கேட்டிருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் நான் கொரியர் அனுப்பிட்டேன். எனக்கு நான் அப்போ தான் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணேன். இக்கட்டான நிலமையில ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு அமைஞ்சாலும் யார் மூலியமாவது இல்லை எப்படியாவது அதுக்கு சொல்யூஷனும் கடவுளே கொடுத்துருவாரு. நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டு ரொம்ப டிப்ரெஷனில் அப்படிலாம் இருக்க வேணாம். ஆனால் நான் எனக்கு அந்த மாதிரி தான் மைண்ட் செட் போச்சு. என்னென்னா, இந்த அவங்க ஒரு 100 200க்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, 800க்கு மேலே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து 2000க்கு மேலே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படிங்கும்போது எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது. அந்த காசை வந்து செலவு பண்ணுறதுக்கு கூட எனக்கு மனசே வரல. அந்த காசில் தான் நான் வந்து ஆர்டருமே போட்டிருந்தேன் வெப்சைட்டில், இந்த ரா இன்க்ரீடியண்ட்லாம். அதுவே இன்னும் வரல. அப்படிங்கும்போது என்னடா பண்ணுறதுன்னும் போது தான் இவங்க ஷாம்பு இன்க்ரீடியன்ட் தான் அனுப்பியிருப்பாங்கன்னு பார்த்தா அதில் சாந்தம் கம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் முடியறதுக்கு முன்னாடியே தான் ஆர்டர் போட்டேன். ஆனால் அது வர்றதுக்கு வந்து லேட் ஆகிருச்சு. இதுதான் வந்து அந்த கடவுளை நான் நேரில் பார்த்த தருணம்ன்ட்டு நான் சொன்னேன். ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அந்த சிஸ்டர் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நான் நிறைய பேர்கிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணினேன். என்னோடய காலேஜ் மேட்ஸு, ஸ்கூல் மேட்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்
எல்லாருக்கிட்டேயுமே சொல்லி ஷேர் பண்ணியிருந்தேன். Because நீங்கள் நினைக்கலாம் ஒருத்தவங்க உங்களுக்கு ஓசியில் கொடுத்துருக்காங்க அதை வந்து சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்ட்டு. லைக் அது இல்லை, அதுக்கு இவங்க பேசுகிறதுக்கு முன்னாடியே எனக்கு ஆர்டருக்கு வந்து 2000 ரூபா ப்ளஸ் 800 ரூபா எனக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து நீங்கள் ப்ராடக்ட் ரெடி பண்ணிவிட்டு சொல்லுங்கள், அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணுங்கள் அப்படின்னாங்கன்னா நான் கடன் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க கொடுத்த அமௌண்ட்டில் நான் வந்துட்டு ப்ராடக்ட் எல்லாம் இன்க்ரீடியன்ட் ரா இன்க்ரீடியன்ட் எல்லாம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்படி நான் யோசிக்கும்போது எனக்கு வந்து இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும்போது இது கடவுளாக வந்து நின்று இந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. தான் நிறைய பேர்கிட்ட வந்து சொல்லி ஷேர் பண்ணேன். பெரிய ப்ராப்ளம் வருதுன்னா அதுக்குள்ளேயே தான் சொல்யூஷன் இருக்கும். ஸோ அது அந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த சொல்யூஷன் நம்மக்கிட்ட ஒரு டச்சப் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி நான் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நிறைவாக இருந்தது. அந்த சிஸ்டருக்கு நான் again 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 thank பண்ணிக்கிறேன். அவங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு சல்யூட் அடிக்கிறேன் நான். சீரியஸ்லி வந்து அவங்க எனக்கு கொடுத்ததுனால அப்படின்ட்டு நான் சொல்லலை. இப்போ இருக்கிற வேர்ல்டில் வந்து ஒரு பொருள் வேஸ்ட்டானால் கூட பரவாயில்ல, தூர எடுத்து போடலாம், மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற தாட் வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். அப்படி வந்தாங்க அப்படின்னா it's very good. But அந்த லிஸ்ட்டில் இவங்களும் இருக்காங்க, இவ்வளோ ப்ராடக்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எனிவே thank பண்ணிக்கிறேன். நான் நினச்சிருந்தா இந்த 10 நிமிஷம் வீடியோவை கட் ஷார்ட் பண்ணி ஒரு 2 நிமிஷமாக கட் ஷார்ட் பண்ணி ஒரு விலாகில் அட்டாச்மெண்ட் பண்ணிவிட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்கலாம். பட் எனக்கு அப்படி மனசு வரல, அதனால தான். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.